ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பாண்டவரை வெல்வதற்காக துரியோதனாதிகளை தேடிச் செல்ல அதே இந்த சமயத்தில் காந்தாரிக்கும் திருதராட்டிரனுக்கும் மகாராஜனுக்கு பிறந்த முதல் பிறந்த துரியோதன மகாராஜன் வருகிற விதம் காண்க.
அடடே, அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பேரோ அரவக்கொடி துரியோதன மன்னன்.
சரிங்க.
காந்தாரிக்கும் திருதராட்டிய மன்னனுக்கு பிறந்த நாங்களோ சரியாக 100 பேர்கள்.
ஓ சரியாக.
ஆமா, அதனால என்ன நீ அழைத்த காரணம் என்ன?
சபாஸ். ஆ ஓய், உங்களை தேடிக்கிட்டு யாரோ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
யார் என்ன அழைத்தது? அப்படியா?
நானும் உங்களை கூப்பிட்டேன்.
யாரா?
துரியோதனா,
ஓஹோ, கண்ணன் பரந்தாமன்.
உண்மைதான், நானேதான்.
ஆஹா, என்ன காரணமாக என்ன அழைத்தாய்?
உன்னை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
இவ்வளவு நாளாக அந்த பாண்டவர் பக்கம் நான் பாரபட்சமாக இருந்தேன். இன்று முதல் உன்னிடத்திலே நான் பாரபட்சமாக வந்திருக்கின்றேன்.
இது நான் நம்புவது, நான் நம்புவது.
மாயவனை நான், அதாவது நம்பியவனுக்கு நடராஜன், நம்பாதவனுக்கு நான் யமனேராஜன்.
மாமா, அந்த மாமான்னு சொல்வதற்கு வெட்கமா இருக்கிறது. ஏன் மாமா, நீ எப்பேற்பட்ட சூழ்ச்சிக்கார, நீ என்ன பக்கம் வந்திருக்கிற, அங்க பகைச்சுக்கிட்டு உன் பக்கம் நன்மைக்காக வந்திருக்கிறன்னா நீ எப்பேற்பட்டன்னு தெரியுமா?
உண்மைதான் துரியோதனா.
ஏ, எனக்கு கேட்ட பொண்டாட்டி அடுத்து விட கூட்டி கொடுத்தவல்ல நீ எப்படிங்க?
நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் இருந்த பொண்டாட்டிய அடுத்து ஒரு கூட்டி கொடுத்த.
துரியோதனா, பாஞ்சாலனுடைய சுயவரத்திலே பாஞ்சாலி வந்து உனக்காகவே பிறந்திருக்கிறாள் என்று அன்று நாள் உனக்கு சொல்லி வைத்தேன்.
சரி,
இருந்தாலும் பாஞ்சால சுயவரத்திலே அந்த வில்லை வளைக்கின்ற போது தடுக்கி வீடு கீழே விழுந்து விட்டாய்.
வாஸ்தவம்.
அதனால தான் அந்த அர்ஜுனன் தான் வில்லில் சிறந்தவன் அப்படி என்று அர்ஜுனனுக்கு நான் மனமுடித்து வைத்தேன். இருந்தாலும் இன்று தினமாக அந்த பாண்டவனை இன்று எனக்கு எதிரியானார்கள்.
எதிரியானார்கள்.
உண்மைதான்.
யாரை மடிக்கணும், என்ன செய்யணும், சீக்கிரமாக சொல்லுங்கள்.
அந்த அர்ஜுனனை நீ மடித்தாக வேண்டும்.
அர்ஜுனனை நான் மடிக்க வேண்டும்.
உண்மைதான்.
ஓஹோ,
அந்த பாண்டவர்களையே கூட்டோடு அடிக்க வேண்டும் நீ.
அப்படியா?
உண்மைதான்.
இப்போ பாண்டவர் வனச்சஞ்சாரத்தில் இருக்கின்றார்கள்.
உண்மைதான்.
ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமர் சிவனம், மூணாவது முருக்குமாரி சிவனம், நாலாவது காலமகாரி சிவனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேவனம், ஏழாவது கந்தர்வனம்.
உண்மைதான்.
இப்போ ஏழாவது கந்தர்வ வனத்திலே இருக்கின்றார்கள்.
கந்தர்வ பர்வதத்திலே இருக்கிறார்கள்.
ஓஹோ
அவர்களை அடிக்கின்ற அடி ஒவ்வொரு அடியிலும் மாறி விழுக வேண்டும்.
ஓஹோ. ஆனால் அர்ஜுனுக்கு முன்ன அந்த மொத்த சோறு தின்ன வருகிறான, மொத்த சோறு தின்ன உன்னாட்டம், மொத்த சோறு தின்ன
துரியோதனா,
பலம் கொண்ட வீமச்சான் இருக்கின்றானே, அண்ணவனை மடிச்ச சுழுமா அனைத்து பேர்களை மடிச்சிருவான்.
இருந்தாலும் அந்த மொத்த அதாவது நீ சொல்கிற போல மதம் கொண்ட பீமன் இருக்கிறானே, அவன் உன்னை பற்றி கேவலமாக பேசுகிறான்.
அவனா மடையன் இடையன் என்னை தெரிஞ்சோறு தின்னவன் பீமன் என்னை பார்த்து என்ன சொன்னான்?
உண்மைதான், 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 உண்மைதான். என்ன சொன்னால் தெரியுமா? கண்டவனுக்கு பிறந்தவன் என்று உரைக்கின்றார்.
மண் கட்டவனுக்கு பிறந்தவனா?
உண்மைதான். ஒரு அதாவது குருட்டு, அதாவது திருதராட்டின மகாராஜன் கண் தெரியாதவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா, என் தந்தை திருநாட்டி மாமன்னன்.
குருட்டு பையனுக்கு பிறந்தவன் என்று உரைக்கின்றார்.
இவன் அயோக்கியா? இவன் எப்பனுக்கு பிறந்தானா? இவன் எப்பனுக்கு பிறந்தானா? இவன் வாய்க்கு பிறந்தான். வாய்க்கு பிறந்தவன்.
கை ஒரு தனக்கு
இவன் வாய்க்கு பிறந்து விட்டு என்னை பார்த்து ஈழமாக பேசுகிறான்.
உண்மைதான். அதனால் தான் உன்னுடைய பாரபட்சமாக இருந்து அந்த பாண்டவர்களை அழிக்க வேண்டி நான் உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படின்னா அவனை நான் பழிக்கு பழி வாங்காமல் விட மாட்டேன்.
வா போகலாம்.
நடப்பாகலாம். இதோ விந்துர் வளர்த்து கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
எங்க அந்த பெண்?
அடே அர்ஜுனா,
ஐயா கரிமுந்திகாரி கந்தா
இதோ உன்னுடைய சேனை அழிப்பதற்காக ஒரு அக்ரோணி சேனைகளை அழைத்து வந்திருக்கிறேன்.
ஐயா, வா டேய்
டேய் அகப்பட்டு விட்டாயாடா சண்டாளா படுபாவி நய வஞ்சகனே.
துரியோதனா, துரியோதனா,
ஏண்டா டேய், நீங்க முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு தானே உங்களை காட்டு கோச்சி வச்சிருக்கிறேன். நான் நாடால பிறந்தவன், நீ காடால பிறந்தவனா ஐயாக்கி பையா.
டேய், அன்னைக்கு நான் வாய் அருமனாயி வெட்டி பூச்சி பெட்டி உலக பாக்குறேன்.
இத்தருந்தாயில கெட்டன மறந்த போதில் மட்டி பாலா முட்டாள் என்று அறிந்தாயாடா.
டேய், 8 நொடிக்குள் உன் கொட்டம் இறக்க போறேன்.
ஏய், யாரு நீ?
சத்திங்கேறு. அண்ணா பீமச்சாலா, அண்ணா உமையா,
அர்ஜுனா,
அண்ணா பீமச்சாலா.
அர்ஜுனா,
அதாவது நம்ம மாமனாம ஸ்ரீமத நாராயணன் கௌரவ ஒரு பக்கம் திருவண்ணாமலை சேர்ந்துட்டாரு, துரியோதன பக்கம்.
யாரு? யாரு? கோபால கண்ணன்.
ஆமா, துரியோதனன் நம்மளை எதிர்கொண்டு சண்டைக்கு வந்திருக்கிறார். அந்த துரியோதனன் வந்திருக்கிறார். உன்னுடைய எதிராக அவனை விடாதே, அவனை அடித்து கொள்ளுடா.
அப்படி ஆகட்டும், நீ மாமனை பார்த்துக் கொள்ளு, நான் துரியோதனை பார்த்துக்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும், துரியோதனன் அழித்து விடலாம்.
ஏய் பீமா,
ஓடுறா
பீமா,
ஓடுறா
டேய் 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 டேய்
ஓடுறா
உன்னை
வாடா, ஓடுறா பீமா, அங்கே போடா.
டேய் ஐயாக்கு பையன். டேய் டேய் தெரிஞ்சு பீமா.
ஓடுறா பீமா.
டேய் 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 டேய்
வாங்கடா,
டேய்
வாங்கடா,
துரியோதனா,
வாடா, வாடா.
துரியோதனா,
துரியோதனா, என் மாமா, உன்னை மாமான்னு சொல்லுவதற்கு வெட்கமாக இருக்கிறது.
அண்ணா
துரியோதனா,
நீயோ ஒரு சூழ்ச்சிக்காரன் அல்லவா?
அண்ணா
உன்னுடைய ஒரு அக்ரோனி சேனைகளை மடிப்பதற்காகவே உன்னை தந்திரமாக வரவழைத்திருக்கிறேன்.
ஓஹோ,
உன்னை மானபங்கம் செய்வதற்காக வரவழைத்தேன்.
அண்ணா அண்ணா
ஆனால் என்னுடைய பழிக்கு போய் வாங்காமல் விட மாட்டேன்.
அண்ணா பீமச்சேனா,
என்றைக்கு இருந்தாலும் சரி.
தம்பி,
என்ன ஒரு ஆச்சரியம்! கௌரவரும் பாண்டவரும் இருவரும் சண்டை செய்ய அந்த கண்ணனாகப்பட்டவன் கௌரவ சேர்ந்தனா இந்த பாண்டவரை பீமா போடு அர்ஜுனாவில போடுகிறானே, இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது.
என்னன்னு கேட்கலாம்.
ஏதோ ஆயிருக்கும் கேட்கலாம். பாயவா
அர்ஜுனா,
இந்த கௌரவருக்கும் இந்த பாண்டவருக்கும் இருவருக்கும் சண்டை நடக்குது. சண்டை நடக்கும் போது விமச்சனா போடு அர்ஜுனா பானத்து போடுது. இந்த பாண்டவர் பக்கமே 10 மணி பேசுறியே, என்ன மாயா சூழ்ச்சி?
அர்ஜுனா, அதாவது துரியோதனாதிகள் பக்கம் 11 அக்ரோணி சேனைகள் இருக்கிறது.
உண்மைதான்.
உங்களிடத்திலே 8 அக்ரோணி சேனைகள் இருக்கிறது.
ஆமா,
அதாவது 7 அக்ரோணி சேனைகள் இருக்கிறது. இந்த 7 அக்ரோணி சேனைகளிடத்திலே அவர்கள் சண்டை செய்தால் ஒரு அக்ரோணி சேனைகள் மடிய வேண்டும்.
சரி.
அதனால அந்த ஒரு அக்ரோணி சேனைகளை மடிய வைப்பதற்காகவே உங்களிடத்தில் சண்டை செய்ய நான் அதாவது சூழ்ச்சி செய்தேன்.
அதனால சரியா அந்த துரியோதனை வாழபோக்கம் செய்ய வேண்டும் சொல்லி இந்த சூழ்ச்சியா ஆகட்டும் மாயவா.
உண்மைதான். உண்மைதான். பீமா, அவனை விடாதே, துரத்து.
ஐயா பையா, டேய்,
என்னடா துரியோதனா?
டேய், பூக்கள் விட்டுருவேன்.
ஏண்டா என்னைக்கு இருந்தாலும் நீ அஸ்தினாபுரம் வந்துதான்டா ஆகணும்.
வாடா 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 டேய், வாடா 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 உடைய புள்ள கட்டிக்கிறா.
சண்டாளா, என்னைக்கு இருந்தாலும் நீ அஸ்தினாபுரம் வந்துதான்டா ஆகணும். அன்னைக்கு வாடா நான் பேசிக்கிறேன், அன்னைக்கு வாடா நான் பேசிக்கிறேன், அன்னைக்கு வாடா நான்
வாடா
அர்ஜுனா, துரியோதனாதிகள் பக்கம் 11 அக்ரோணி சேனைகள் இருந்தன.
அதாவது
அந்த 11 அக்ரோணி சேனைகளிலே
நாடு காக்க வருவீல்ல? 13 முடிச்சோம்னா நாடு காக்க வருவீல்ல?
டேய்
அன்னைக்கு நான் ஊம்ப கொடுத்துக்காக இருக்கிற போடா. மொத்த சோத்து நான் பீமா.
டேய், போடா, ஏறி போறவன.
அர்ஜுனா, பீமா, அந்த 11 அக்ரோணி சேனைகளிலே ஓர் அக்ரோணி சேனைகளை மடிப்பதற்காக நான் செய்த கபட நாடகம் இது.
மாயவா, அதாவது சரி மாயவா, இருந்தாலும் அதாவது அது ஆகாய கந்தர்வனுக்கு நான் சத்தி செய்து விட்டேன். என் தலை போனாலும் உன்னுடைய சிறந்து காயத்தை செய்து விட்டேன். உன்னுடைய சக்கரமாகப்பட்டது அதை கெந்தருடைய சிறந்து தோல்வி கொண்டு இருக்கிறது. அதனால உங்களுடைய சக்கரத்தை நாங்கள் திருப்புங்கள் மாமா.
அந்த சக்கரத்தை விடுத்து நான் என்ன உரையாடி விட்டிருக்கிறேன் தெரியுமா?
எப்படி?
அந்த ஆகாய கந்தர்வனுடைய சிரமாகப்பட்டது என்னுடைய பாதத்தில் விழுந்தாலாச்சுது. இல்லையே அறுத்தே வர வேண்டும் என்று உரைத்திருக்கிறேன்.
அதாவது
பாதத்தில் வந்தால் விழுந்தாலாச்சு, இல்லையேல் ஆகாய கந்தர்வனுடைய சிரம் அறுத்தே தீரும்.
அந்த ஆகாய கந்தர்வனுடைய சிரமாகப்பட்டது உங்களுடைய பாதத்தில் விழுகணும்.
உண்மைதான், உண்மைதான்.
அவ்வளவுதானே மாமா? சற்று இங்கே இருங்க. அந்த ஆகாய கந்தர்வனுடைய சிரமாகப்பட்டது உங்களுடைய காலை இருக்கும். இங்கே அமர்ந்திருங்கள், கூடி வருகிறேன்.
ஆகட்டும்.
அதாவது கெந்திருவா,
ஏய் யாரு அது? இவன் எறமைக்கு தண்ணி காட்டுறவன் இங்க வந்துட்டான்.
டேய்
இவன் கெந்திரவன் இல்ல.
ஏப்பா நான் தான் கெந்திர வேஷக்காரன்.
என்ன பிடிக்கிற?
வேஷம் எழுதி விட்டேன்.
கெந்திருவா, அதாவது ஸ்ரீமந்த நாராயணப்பட்டவர் அந்த ஆகாய கெந்திரனுடைய சிரமாகப்பட்டது என்னுடைய பாதாளத்துல வந்து விழுகணும் அப்படின்னு சொன்னார்.
சரி,
அதாவது என் மாயவன் சக்கரத்தை அனுப்பினதான் திருப்பி சக்கரத்தை இருக்க முடியாது.
உண்மைதான்.
அதனால அவர் என்ன சொன்னாரு, கெந்தனுடைய சிரமாகப்பட்டது என் பாதத்தில் இருக்கு சொன்னாரு.
சிரம் உண்மைதான்.
அதனால உன்னுடைய சிறந்தை கொண்டு போய் என் மாமனார் ஸ்ரீமந்த நாய பாதத்தில் அவரு
அர்ஜுனா,
மாயவா.
உன்னுடைய சத்தியத்தின் பிரகாரமாக ஆகாகேந்திரனுடைய சிரத்தை கொண்டு வந்து என்னுடைய பாதத்தில் போட்டு விட்டாய்.
நாங்கள் சொன்னபடியே கெந்தனுடைய சிரமப்பட்டது உங்க பாதத்தில் இருக்கிறே. இப்ப சக்கரை திரும்புங்க மாமா.
இதோ உன்னுடைய வானமாகப்பட்டது என்னிடத்தில் சண்டை செய்தாய் அல்லவா?
ஆமா
உன்னுடைய வானமாகப்பட்டது வாய் என்றால், அதாவது விடு என்றால் விடும், வாய் என்றால் வராது.
ஆமா, வராது.
ஆனால் என்னுடைய சக்கரமாகப்பட்டது வாய் என்றால் வரும், போ என்றால் போகும்.
சரி,
இதெல்லாம் ஏன் நான் இந்த கபட நாடகத்தை ஆடுகிறேன் தெரியுமா?
இதனால்
எதற்காக?
இந்த 10, 8, 18 நாள் சண்டை உருவாக்க போகிறேன். இந்த 18 நாள் சண்டையிலே உங்களுக்கு அதாவது புரவி வேண்டும், உடையாத புரவி, அழியாத செல்வங்கள்.
சரி,
அது மட்டுமல்ல, சண்டை செய்வதற்காக குருஷேத்திர கபால பூமி இருக்கிறது. யாரிடத்தில்? கந்தர்வனிடத்தில் இருக்கிறது.
உண்மைதான்.
அதையும் பெற்று தர நான் ஆடிய கபட நாடகம் அப்பாது.
ஆகட்டும் மாமா.
அதனால கந்தர்வா, நீ எதனால ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருந்தாய்?
சுவாமி ஐயா, 27 மனைவிகளை கட்டி ஒரு குழந்தைகளை கூட எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அதனால எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் ஐயா.
6 மணி ஆகுது.
கந்தர்வா, உங்களுக்கு புத்திர பாக்கியங்கள் வேண்டுமானால் இந்த பாண்டவர்களுக்கு நீங்கள் ஒரு சத்தியத்தை செய்து அவர்களுக்கு பொருளாக தர வேண்டும்.
இப்பதான் கூத்தே போட்டாங்க. இப்பதான் கூத்து போட்டாங்க சொல்றேன்.
எப்படி?
உடையாத புரவி வேண்டும்.
சரி.
அது மட்டுமல்ல, 10, 8, 18 நாள் சண்டை உருவாக்க போகிறேன். அந்த 18 நாள் சண்டையும் அந்த உன்னுடைய குருஷேத்திர கபால பூமியிலே நடைபெற வேண்டும்.
அவ்வளவுதானே?
உண்மைதான்.
ஆகட்டும். இதோ தங்களின் ஆணைப்படி உடையாத புரவி குருஷேத்திர பீட பூமியும் பாண்டவருக்கே சொந்தம்.
ஏன் பாப்பா எப்படி அப்படி பீதிக்கிற?
சத்தியம்.
நடக்க மாட்டாங்க.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
இதோ உங்களுக்கு நிச்சயமாக புத்திரபாக்கியம் நான் கொடுக்கின்றேன்.
அங்க பாருடா, அங்க பாருடா.
ஆகட்டும், ஆகட்டும் ஐயா.
சென்று வாருங்கள்.
அப்படி நாம
ஏழும் சபையோர்களே, விவிதமாகத்தானே நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழ சிறந்த அழகுதிர் பொன்னாடு இது கோன்றுபட்டி என்றால் தேனோடு பிறந்த மத்தியமான நகரமாகும். இந்த மத்தியமான நகரத்தில் எழுந்தருளிய ஆண்களாக பிறந்த அப்பமார்களும் பெண்களாக பிறந்த எனதுமை தாய்குலங்களும் இங்கே அமைந்துள்ள சிறியோர் பெரியோர் யாவற்ற பேர் கடலே பேர் சூழ்ந்திருக்கிறார்கள். இந்த திருவிழாத்திரியை சமயபுரத்து மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு ஓர் இரவு நாடகத்தை வைத்த அனைத்து உள்ளங்களையும் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் தெரியுமா?